அடுத்ததாக தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் மரியாதை மிகுந்த திரு கே ஆர் பெரிய கருப்பன் அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துவார்கள்.
சிவகங்கை மாவட்ட தமிழ்நாடு ஜமாத் ஜமாத்துல் உலமா சபையின் சார்பில் சமீபத்தில் பாசிச பாஜக அரசு கொண்டு வந்திருக்கின்ற வக்ஃபு திருத்த சட்டத்தை இஸ்லாமிய அமைப்புகளுக்கு எதிரான பழி வாங்குகின்ற அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்ற மோடி அரசை வலியுறுத்துகின்ற வகையில் அந்த சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வேண்டும் என்று இந்தியா முழுவதும் இன்றைக்கு அதற்கான எதிர்ப்பலைகள் கிளம்பி இருக்கிறது. அந்த வகையில் இன்று நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெறுகின்ற கண்டன பொதுக்கூட்டத்தில் தலைமையேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வருகின்ற மௌலவி அல்லாஜ் முகமது இப்ராஹிம் பைஜி அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்ட அனைத்து பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் மற்றும் உலமா பெருமக்கள், சிவகங்கை மாவட்ட அனைத்து சமுதாய அமைப்புகளின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக அன்பிற்கினிய முகமது ஜக்ரியா நாஃபி அவர்களுக்கும், அதே போல வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய ஷேக் முகமது அரூசி அவர்களுக்கும், அன்பிற்கினிய முகமது பக்ருதீன் யூசுப் அவர்களுக்கும், துவக்க உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய மௌலவி அல்லாஜ் கே எம் முகமது பாருக் ஆலிம் மன்ஃபாயி ஹஸ்ரத் அவர்களுக்கும், மற்றும் எனக்கு பின்னர் இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரை நிகழ்த்தி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்ய வருகை தந்திருக்கின்ற காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவர், உலக பொருளாதார மேதை, நம்முடைய மண்ணின் மைந்தர், இந்தியாவின் நிதி மற்றும் உள்துறை அமைச்சர் பொறுப்பை சிறப்பாக ஏற்று, இன்னைக்கு இருக்கிற நிதியமைச்சர் மாதிரிலாம் இல்லை, சிறப்பாக ஏற்று உலக பொருளாதாரம் சரிந்த நிலையிலும் இந்திய பொருளாதாரத்தை சீராக வலிமையாக நடத்திய நம்முடைய மண்ணின் மைந்தர் அண்ணன் ப. சிதம்பரம் அவர்களே, காலத்தின் அருமை கருதி உரை நிகழ்த்தி சென்றிருக்கக்கூடிய சட்டப்பேரவை உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் நகர்மன்ற தலைவர் சி எம் துரை ஆனந்த் அவர்களே, துணைத் தலைவர் கார்கண்ணன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டன உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய தோழர் பி எல் ராமச்சந்திரன் அவர்களே, அன்பிற்கினிய ஹைதர் அலி அம்பலம் அவர்களே, துல்கர்னை சேட் அவர்களே, காவண்ணா முனா சைபுல்லா அவர்களே, எஸ்டிபிஐ கட்சியினுடைய சிவகங்கை மாவட்ட தலைவர் அப்துல் கலாம் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சகோதரர் பாலையா அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர் சகோதரர் தோழர் மருது அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் பசும்பொன் சி மனோகரன் அவர்களே, நன்றியுரை நிகழ்த்த இருக்கின்ற மௌலவி அபுபக்கர் சித்திக் இர்சாதி காசிமி அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் சேங்கை மாறன் அவர்களே, சகோதரர் சிங்கமுனி ஜமாத் திரு ராஜா முகமது அவர்களே, பச்சேரி காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த அண்ணன் சி ஆர் சுந்தரராஜன் அவர்களே, அல்லமீன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய காரைக்குடி தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் நண்பர் மாங்குடி அவர்களே, சகோதரர் சாக்லா அவர்களே, ஐயூப் கான் அவர்களே, பக்ருதீன் அலிபாய் அவர்களே, திரு முகமது மீரான் உள்ளிட்ட சிவகங்கை மாவட்டம் மற்றும் வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் நிர்வாகிகளே, உலமா பெருமக்களே, திரளாக திரண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். சிவகங்கையில் இன்று நடைபெறுகின்ற இஸ்லாமிய பெருமக்களுடைய எதிர்ப்பு குரலை பதிவு செய்கின்ற வகையிலும், அதை போல என்றைக்கும் இந்த சிறுபான்மையின மக்களுடைய பாதுகாவலர்களாக இருக்கக்கூடிய ஜனநாயக பேரியக்கங்களான திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற பல்வேறு அரசியல் கட்சிகள் என்றைக்கும் நாங்கள் உங்களோடு இருப்போம், உங்களை பாதுகாப்போம் என்ற உணர்வோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சியினுடைய அன்பு நண்பர்களே, உங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
குறிப்பாக இன்றைக்கு சிறுபான்மையின மக்களையும் பெரும்பான்மையின மக்களையும் ஒரு சேர வழிநடத்தி செல்ல வேண்டிய பொறுப்பு ஆட்சியாளர்களுக்கு உண்டு. இந்தியாவை பொறுத்தவரையில பல்வேறு மதங்கள், பல்வேறு இனங்கள், பல்வேறு மொழி பேசுகின்ற ஒரு நாடு இந்த நாடு. இந்தியாவை குறிப்பிடுகின்ற போது வேற்றுமையில் ஒற்றுமை காண்கின்ற ஒரு நாடு என்று சொல்வார்கள். உலக அரங்கில் இன்றைக்கு இந்தியாவுக்கு ஒரு நற்பெயர். கடந்த காலங்கள் வரை, இப்பொழுது மோடி அரசு வந்த பிறகு, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு அவற்றிலெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடுகளில் இந்தியா ஒன்று. அத்தகைய நாட்டிற்கு இன்னும் ஒரு சிறப்பான பெருமை உண்டு என்றால், இங்கு பல்வேறு மதங்களையும் சார்ந்த மக்கள் வாழ்கின்ற மக்கள், பல்வேறு மொழி பேசுகின்றவர்கள், இனங்களை சார்ந்தவர்கள், கலாச்சாரம், பண்பாடு இவை ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக உண்டு என்றாலும் கூட அனைவரும் ஒற்றுமையாக வாழுகின்ற சகோதர சகோதரிகளாக, அண்ணன் தம்பிகளாக, மாமன் மைத்துனர்களாக வாழுகின்ற ஒரு நாடு என்பது இந்திய திருநாட்டிற்கு உலக அரங்கில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நற்பெயர். அதை கெடுக்கக்கூடிய காரியத்தை தான் இன்றைக்கு இந்த மதவெறி பிடித்த மோடி அரசு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. படிப்படியாக ஒன்றன் பின் ஒன்றாக இஸ்லாமிய சகோதரர்களுடைய உரிமைகளை பறிக்கின்ற அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய கிராம பகுதியிலே சொல்ற மாதிரி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இன்றைக்கு அனைத்தையும் கடிக்க தொடங்கி இருக்கின்ற ஒரு பதவெறி பிடித்த மோடி அரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும். ஏன்னா இதை அவர்கள் தொடர் நடவடிக்கைகளாக செய்து வருகிறார்கள். சிறுபான்மையினரான இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் இவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த தத்துவத்தை கடந்து அவர்களை எல்லாம் அழிக்க வேண்டும் என்று இன்றைக்கு வெறிபிடித்து திரிகின்ற இந்த செயல்கள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே இது முதல் தாக்குதல் அல்ல, பல்வேறு தாக்குதல்களை நடத்தி இதிலே இந்த தாக்குதலை இப்பொழுது வக்ஃபு சட்டத்தின் மூலமாக வக்ஃபு சொத்துக்களை பறிப்பதற்கான அந்த சதியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். சிஏஏ, என்ஆர்சி போன்ற பல்வேறு இஸ்லாமிய உரிமைகளை பறிக்கின்ற அந்த சட்ட திருத்தங்களை எல்லாம் நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்தார்கள். அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக தான் இருந்துச்சு. நாடாளுமன்றத்தில் மேலவையில் ஒரு சில உறுப்பினர்கள் தான் இருந்தார்கள். ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு தன்னுடைய எதிர்ப்பை வலுவாக அந்த சட்ட திருத்தங்களுக்கு இரு அவைகளிலும் பதிவு செய்தது மட்டுமல்ல, வாக்கெடுப்பில் எதிர்த்து வாக்களித்த ஒரு இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அது மட்டுமல்ல, அன்றைக்கு அந்த தீர்மானத்தை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்த, மோடி அரசு கொண்டு வந்த சிறுபான்மையின மக்களை பாதுகாக்கின்ற அந்த இரு சட்ட திருத்தங்களையும் ஆதரித்து பேசியது மட்டுமல்லாமல் மேலவையிலும் இரு அவைகளிலும் வாக்களித்த கட்சி தான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் எதிர்கட்சி. ஆனால் அன்றைக்கு அவர்கள் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருந்தவர்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு இந்த சட்ட திருத்தம் வந்துச்சு, waqfboard பற்றிய சட்ட சட்டம் வந்துச்சு. இந்த சொத்துக்களை பறிக்கின்ற இந்த சட்டத்திற்கு அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு முற உடன்பாடு கொண்டிருந்த அந்த சூழ்நிலையிலும் கூட எதிர்த்து வாக்களித்து இந்த இஸ்லாமிய சிறுபான்மையின மக்களை ஏமாற்றுகின்ற வகையில், ஏன்னா அவங்க எதிர்த்து வாக்களித்தாலும் கூட அந்த மசோதா தாக்கலாகிவிடும் என்ற அந்த அடிப்படையில் ஒரு கபட நாடகத்தை அங்கே அரங்கேற்றி இருக்கிற மூணு பேரும் ஓட்டு போட்டாங்களே தவிர உண்மையான உணர்வோடு அவர்கள் அந்த வாக்குகளை அளிக்கவில்லை, எதிர்ப்புகளை தெரிய வைக்க தெரியவில்லை என்பதையும் நான் இந்த நேரத்திலே அருமை இஸ்லாமிய சமூகத்தினத்தில் நான் விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் இந்த சமுதாயத்தை பாதுகாக்கின்ற, சமுதாயத்திற்கு உறுதுணையாக இருக்கின்ற, சமுதாயத்திற்கு கேடு செய்யக்கூடிய சக்திகள் எதுவாக இருந்தாலும் அதை எந்த நிலையிலும் எதிர்க்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நிமிஷத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய கொள்கைகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய கட்சி அல்ல திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா இந்த இயக்கத்தினுடைய தலைவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களும் அன்பு தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும், இன்றைக்கு அண்ணாவும் கலைஞரும் இல்லை என்றாலும் கூட அவர்களுடைய காலத்தில் எந்த உணர்வோடு எந்த கொள்கைகளுக்காக இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதோ அந்த கொள்கைகளில் இன்றளவும் சிறிதும் மாற்றமில்லாமல் கொள்கை வழி புரளாத ஒரு பிறழாத ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் பேரியக்கத்தை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் வழிநடத்தி செல்கிறார்கள் என்பதை நான் சொல்லி நீங்கள் உணர வேண்டியதில்லை. அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக சிஏஏ என்ஆர்சி போன்ற சட்ட திருத்தங்களை பாரதிய ஜனதா கொண்டு வந்த பொழுது ஆதரித்ததனுடைய நோக்கம் என்னன்னா, எஞ்சிய ஆட்சி காலத்தை ஒன்றிய அரசினுடைய தயவால் தாங்கள் அனுபவித்துக் கொள்ள வேண்டும், ஆட்சி அந்த பதவிக்காலம் முடிகிற வரை அவர்களுடைய தயவு தேவை என்று அன்றைக்கு அந்த நாடகத்தை நடத்தினார்கள். ஆனால் அன்றைக்கு எதிர்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கையில் எந்த கொள்கையோடு இருந்துச்சோ அதைத்தான் இன்றைக்கு.
குறிப்பாக தமிழக சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுகளில் நடந்து தமிழ்நாட்டு மக்கள் ஒரு மகத்தான நல்ல தீர்ப்பை தந்து இந்த நாட்டின் முதலமைச்சராக மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற பொழுது கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே அந்த சிஏஏ என்ஆர்சி போன்ற சட்ட திருத்தங்களையும் வேளாண் திருத்த சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும் என்று சட்டமன்றத்தில் ஆளுங்கட்சியாக இருந்து முதலமைச்சர் தலைமையில் தீர்மானத்தை கொண்டு நிறைவேற்றிய கட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகம். அன்று எதிர்கட்சியாக இருந்த நேரத்தில் ஆதரித்தது மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தை பாதுகாத்தது மட்டுமல்ல, ஆளுங்கட்சியாக வந்து ஆகா இன்றைக்கு நாம் மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கிறோமே, ஒன்றிய அரசை நாம் பகைத்துக் கொள்ளக்கூடாது என்று கடந்த ஆட்சியாளர்களைப் போலல்லாமல் என்றைக்கும் கொள்கை உறுதிமிக்க ஒரு இயக்கம் இந்த சிறுபான்மையின மக்களை பாதுகாத்து பெரும்பான்மையின மக்களையும் வழிநடத்துகின்ற ஒரு கட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு இந்த மூன்றாவது தாக்குதலாக இந்த சட்டத்தை வக்ஃபோடு வக்ஃபு வக்ஃபு சொத்துக்கள் பற்றிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் எதிர்த்து தன்னுடைய கண்டனத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பதிவு செய்தது மட்டுமல்ல, குறிப்பாக வாக்கெடுப்பிலும் எதிர்த்து வாக்கெடுத்தது மட்டுமல்ல, தமிழக சட்டப்பேரவையில் இன்றைக்கு தீர்மானத்தை நிறைவேற்றி எங்களை போன்றவர்கள் தமிழகம் முழுவதும் இஸ்லாமிய பெருமக்கள் எடுக்கின்ற அந்த பெருமுயற்சிக்கு தங்களுடைய தார்மீக ஆதரவை தருகின்ற வகையில் இன்றைக்கு எங்களை போன்றவர்கள் இந்த மேடைக்கும் வந்திருக்கிறோம். உங்களோடு நின்று போராடுகின்ற உணர்வை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கட கபடதாரிகளை இஸ்லாமிய பெருமக்கள், கிறிஸ்தவர்கள், சிறுபான்மையின மக்கள் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எத்தனை முறை அவர்கள் அந்த காரியத்தை, கபட நாடகத்தை அரங்கேற்றினாலும் கூட மறப்போம் மன்னிப்போம் என்ற அந்த அடிப்படையில் இந்த சமுதாயமும் அவர்களை அப்படிப்பட்டவர்களையும் சில நேரங்களில் மன்னித்து விடுகிறது. இனி எதிர்காலத்தில் அவர்கள் மீது, அத்தகையவர்கள் மீது கருணை காட்டக்கூடாது என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள். தோழர் ராமச்சந்திரன் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல வாக்கு அரசியல் செய்கிறது திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் போன்ற கட்சிகள் என்று சொல்கிறார்களே, அவர் தெளிவாக சொன்னார். வாக்கு வங்கியை பெற வேண்டும், வாக்கு அரசியலை செய்ய வேண்டும் என்றால் சிறுபான்மையினரை நாங்கள் ஏன் ஆதரிக்க வேண்டும்? பெரும்பான்மையினருடைய ஆதரவை தானே நாங்கள் ஆதரிக்க வேண்டும், நடவடிக்கைகளை ஆதரிக்க வேண்டும் என்று சொன்னது உங்களுக்கெல்லாம் பொருத்தமானது. சிறுபான்மை பெரும்பான்மை என்பதையெல்லாம் கடந்து சிறுபான்மையின மக்கள் பாதுகாக்கப்படக்கூடியவர்கள் என்ற அந்த உணர்வோடும், அதை போல இந்த சமுதாயத்தை பொறுத்தவரையில் ஒரு சிறப்பு என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. மற்ற அரசியல் இயக்கங்களை விட கூடுதலான பொறுப்பும் கடமையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. பேரறிஞர் அண்ணா காலகட்டம் தொட்டு தொடர்ந்த அந்த உறவு மறைந்த நம்முடைய கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்களுக்கும் அன்பு தலைவர் மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கும் உண்டு என்றால் அது மிகையாகாது. எத்தனையோ அரசியல் கட்சிகள், எத்தனையோ தலைவர்கள், ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த சமுதாயத்திற்குமான உறவு என்பது இன்று நேற்றல்ல, நீண்ட நெடிய மிக நெருக்கமான உணர்வு பூர்வமான உறவு என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் அன்றைக்கு கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்கள் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நேரத்தில், அவர்கள் மரண படுக்கையிலே இருந்த அந்த நேரத்தில் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கோவை மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தில் இருந்து தன்னுடைய சுற்றுப்பயண நிகழ்ச்சிகளை ரத்து செய்துவிட்டு உடனடியாக வந்து காயிதே மில்லத் அவர்களை அரசு பொது மருத்துவமனையிலே சந்தித்தார்கள். அப்படி சந்தித்த நேரத்தில் கலைஞர் அவர்களுடைய பெயரை சொல்லி, எனக்கு பின்னர் இரு கரங்களையும் பற்றி கொண்டு இந்த சமுதாயத்தை நீதான் கருணாநிதி காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு தன்னுடைய உயிர் பிரிந்த நிலையில் அவர்கள் அந்த சமுதாயத்தை கலைஞரிடத்தில் கையிலே ஒப்படைத்தார்கள். அதை இறுதி வரை தன்னுடைய வாழ்நாளில் வாழ்க்கை பயணம் முடியும் வரை கலைஞர் அவர்களும் பாதுகாத்தார்கள். இன்றைக்கு அண்ணாவும் கலைஞரும் இல்லை என்றாலும் கூட அந்த கொள்கைகள் சிறிதும் பிறகாத அளவிற்கு இந்த இயக்கத்தை வழிநடத்துகின்ற நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் கலைஞரை போல அண்ணாவை போல இந்த சமுதாயத்தை பாதுகாக்கிறார்கள் என்பதற்கு எத்தனையோ எடுத்துக்காட்டுகள், அதை நீங்களும் உணர்வீர்கள் என்பதை இந்த நல்ல நேரத்தில் எடுத்துச் சொல்லி, ஆக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த அடக்குமுறைகளை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு ஜனநாயக பேரியக்கங்களான திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் மற்றும் பொதுவுடைமை இயக்கங்களுக்கு இருக்கிறது என்ற அந்த உணர்வோடு இன்றைக்கு நாங்களும் இந்த மேடைக்கு வந்திருக்கிறோம் என்பதை சொல்லி, இது உண்மையிலேயே திரும்ப பெற வேண்டிய சட்டம். இந்த சட்டத்தை மூலமாக இஸ்லாமியர்களை, சிறுபான்மையினரை, கிறிஸ்தவர்களை பாதிக்கின்ற சட்டங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். இன்னும் பல சாதனைகளை எல்லாம் எவ்வளவோ செஞ்சிருக்கு, அடுக்கிக் கொண்டே போகலாம். சமீபத்திலே கூட சட்டமன்ற அறிவிப்பில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தங்கி செல்வதற்கு விருந்தினர் மாளிகையை விமான நிலையம் அருகிலே அறுபது கோடி ரூபாய் அளவில் கட்டுவதற்கான உதவியும் பண்ணியிருக்கிறார். அதே போல கிறிஸ்தவர்கள் ஜெருசலம் செல்லணும்னா அவர்களுக்கான அதற்கான சலுகைகளையும் பலவற்றை அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே எல்லா வகையிலும் இந்த இனத்தை பாதுகாப்பது மட்டுமல்ல, இந்த இனத்தை சிறுபான்மை இனமான இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை பாதுகாவலுடைய அறங்களாக அரணாக இருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை சொல்லி, அத்தகைய இயக்கம் நீங்கள் இந்த நடவடிக்கை மட்டுமல்ல, இன்னும் எதிர்காலத்தில் எத்தகைய நடவடிக்கைகளை எடுத்தீர்களே ஆனாலும் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அரசியல் கட்சியினுடைய தார்மீக உங்களுக்கு அந்த ஆதரவு என்றைக்கும் இருக்கும் என்பதை சொல்லி, இந்த நல்ல நேரத்தில் நம்முடைய முயற்சிகள் வீண் போகாமல் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறும் வரை நாம் ஓயாது உழைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.